அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி நிறைந்த பௌர்ணமி தினம் வருதுங்க. பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே பௌர்ணமி விரதம் மேற்கொள்வது மிகச் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினத்தில் பார்த்தோம் அப்படின்னா சத்யநாராயண பூஜை, சித்திரகுப்தர் வழிபாடு, சந்திர பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, அம்மன் வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லி நாம் மாட்டுன்னு எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து மேற்கொள்ளலாம். ஏன்னா இவ்வளவும் வந்து நாம் பௌர்ணமி திதி அன்று நாம் செய்யக்கூடிய பட்சத்தில் நமக்கு அதீத பலன்கள் இருக்கிறது. அதே மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய குடும்ப வழக்கத்தின்படி நாம் பௌர்ணமி திதி அன்று யார் யார் என்னென்ன மாதிரியான விஜய் விஷயங்களை வந்து மேற்கொள்கிறாங்க, பூஜைகள் வழிபாடுகள் அவங்கவுங்க குடும்பத்திற்கு ஏற்றவாறு வந்து பூஜைகளும் வழிபாடுகளும் வந்து கொஞ்சம் வேறுபட்டு காணப்படும். ஒரு சில குடும்பத்தினர் வந்து பௌர்ணமி விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு பௌர்ணமியும் சத்யநாராயண பூஜை செய்வாங்க. ஒரு சிலர் பார்க்கும் பொழுது தாந்திரிக பரிகாரங்கள் செய்வாங்க. சந்திரகுப்தர் சந்திர பகவானினுடைய தரிசனம் வந்து செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்திரகுப்தர் வழிபாடு மேற்கொள்வாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் ஒவ்வொரு மக்களும் வந்து தங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு பூஜைகள், வழிபாடுகள், விரதங்கள் மேற்கொள்வதோடு மட்டும் இல்லாமல் பலரும் பார்த்திங்க அப்படின்னா இஷ்ட தெய்வம், குலதெய்வம், முருகப்பெருமான் இந்த மாதிரி இறை வழிபாட்டை மேற்கொள்பவர்களும் இருக்காங்க. இன்றளவும் பார்த்திங்க அப்படின்னா இந்த பௌர்ணமி திதிகளில் மேற்கொள்ளக்கூடிய விரதங்களாகட்டும், வழிபாடுகளாகட்டும், பூஜைகளாகட்டும் அதீத நன்மைகள் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பௌர்ணமி திதி அப்படிங்கிறது வந்து அதிசக்தி நிறைந்த ஒரு நாள். அந்த நாளில் நாம் இருக்கக்கூடிய விரதங்கள், வழிபாடுகள் எல்லாவற்றுக்குமே பல்மடங்கு பலன்கள் வந்து உடனுக்குடன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம் மட்டும் இல்லாமல் சாஸ்திரங்கள்லையும் அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலேயே பெரும்பாலான மக்கள் தவறாமல் இன்றளவும் பார்த்திங்க அப்படின்னா இந்த பௌர்ணமி விரதங்களை மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி அதிசக்தி நிறைந்த இந்த பௌர்ணமி தினத்தில் நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய இந்த அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மதியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த வகையில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா, என்ன மாதிரியான விஷயங்கள் நன்மையை தரும், என்ன மாதிரியான விஷயங்கள் துரதிருஷ்டத்தை தரும் அப்படின்ற மாதிரியான பல முக்கிய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் தங்களுடைய எண்ணங்கள் ஈடேற வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மூன்றாவது நபரால் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை எழ வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. கண்மூடித்தனமாக எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்கக்கூடாது, யார் சொல்கிறதையும் கேட்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து இந்த நேரத்தில் க கண்மூடித்தனமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் செயலும் அது அதீத விளைவுகளை தங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி கிரகங்கள் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மற்றபடி பார்க்கும் பொழுது சில விஷயங்களில் நிறைய இடைஞ்சல்கள், இடையூறுகள், கால தாமதங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஆனாலும் பெரிய அளவில் வந்து பாதிப்பு எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி செலவினங்கள் கட்டுக்கடங்காமல் போகும். அதனால் செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தவிர்க்க முடியாத செலவாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா கையிருப்பு கரையலாம், சேமிப்பு கரையலாம், திடீர் பண திண்டாட்டம் உருவாகலாம், பண நெருக்கடி ஏற்படலாம். இந்த மாதிரியான பண விஷயத்தில் எக்கச்சக்கமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளியில் நம்ம போகணும் அப்படின்னாலே குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் ரூபாய் இல்லாமல் நம்மளால் ஒரு நாளை கூட நம்மளால் கடக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஆடம்பர செலவோ தேவையில்லாத செலவுகளோ பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்திடும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பயணங்கள் பயணங்கள் வந்து மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்கள். எடுத்து செல்லக்கூடிய பொருட்கள் ஆகட்டும், உடைமைகள் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் அதாவது உங்களுடைய உடைமைகளோ எடுத்து செல்லக்கூடிய பொருட்கள் ஏதாவது ஒன்று களவு போக நேரிடலாம். அதே மாதிரி வீட்டிலேருந்து வெளியில் கிளம்புறீங்க, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஸ்டே வெளியில் போய் தங்குற மாதிரி இருக்குது அப்படின்னா வீட்டையும் வந்து பத்திரப்படுத்துவது ரொம்ப நல்லது. வீட்டில் எது எது முக்கியமான ஆவணங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது ரொம்ப சீக்ரெட்டாக ரொம்ப பாதுகாப்பாக வச்சிருக்க வச்சிருப்பது அவசியம். அதே மாதிரி வீடு எல்லாமே வந்து நீங்கள் கரெக்டாக மூடிட்டீங்களா அப்படின்றதையும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் கிளம்புங்க. இல்லாட்டினா வீட்லேயும் களவு போக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா இந்த காலம் வந்து நிறைய பொருள் இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகபட்சமாக இருக்குது. அதற்கு அதனால் வந்து கொஞ்சம் பொருள் இழப்பை தவிர்க்கணுன்னா நீங்கள் கூடுமான வரைக்கும் உஷாராக இருக்கணும். கூடுமான வரைக்கும் ஜாக்கிரதையாக தங்களுடைய பொருட்கள் மீது கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். இருந்தாலும் சில பல விஷயங்கள், அதாவது வந்து நேரம் தவறி உண்றது, சாப்பிட்றது, ஆரோக்கியமான உணவுகள் இல்லாமல் வெளியில் சாப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்களில் உடல் கோளாறுகள் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தேவைக்கு ஏற்ப ஓய்வுகளை எடுக்க வேண்டியது அவசியமான ஒன்று. ஓய்வு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய வேலையில் கண்ணும் கருத்துமாக இருக்கீங்களோ அதற்கு நிகராக ஓய்வுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஓய்வு எடுத்தால் மட்டும்தான் உங்களால் அடுத்த நாளும் வேலை செய்ய முடியும். ஓய்வு இல்லாமல் வேலை செய்ய முடியாது. அதனால் அது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் மருத்துவ செலவுகளையும் இழுத்து விட்டுடும். அதனால் ஓய்வு கொஞ்சம் எடுக்க பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம்
தங்களுடைய அன்றாட வேலை மற்றும் புதிய வேலைகளை சரியாக திட்டமிட்டு ஒழுங்காக செய்தாலே முன்னேற்றம் ஏற்படும். வேறு எதுலேயுமே கவனம் செலுத்தாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாழ்க்கையில ஸ்திரத்தன்மையை அதிகரிக்க செய்வீங்க. நீங்க இதற்கு முன்னர் செய்த கடின உழைப்பிற்கான பலனையும் பெறுவீங்க. தங்களின் வேலை மற்றும் தொழில் தொடர்பாக எதிர்பார்த்த நன்மைகள் முன்னேற்றத்தை அடையும். வாழ்க்கையில நம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யும். அதே சமயம் அனைத்து துறைகள்லையும் நற்பெயரையும் மரியாதையும் அதிகரிக்கலாம். சில காரணங்களால மன அமைதியின்மை ஏற்படும். அதனால சிரமங்கள், அலைச்சலை எதிர்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சச்சரவுகள் ஏற்படும். அதனால பேச்சில் இனிமையை கடைபிடிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் சில விஷயங்கள் வந்து நீங்கள் நினைச்ச மாதிரி நடப்பதற்கு உண்டான வாய்ப்பும் வந்து அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு வந்து சாத்தியமாகவும் வந்து வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. சமூகத்தில் புதிய உறவுகள், நட்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். உங்களுக்கு வேலை தொழில் தொடர்பாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பணியிடத்தில் சக ஊழியர்கள், மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீங்க. இதனால தங்கள் இலக்கை அடைய முடியும். வணிகஸ்தர்களுக்கு கூட்டாளிகளினுடைய ஆதரவு கிடைக்கும். தங்களின் வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். அப்படிங்கிறதுனால பல விதத்துல பண ஆதாயத்தையும் பெறுவீங்க. கவலைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பல விதத்துல முன்னேற்றம் மாற்றங்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக பயணங்கள், தொழில் தொடர்பான புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். புதிய வேலைக்கான முயற்சியில இருக்கிறவங்க எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவாங்க. தங்களின் திருமண வாழ்க்கை அப்படி இல்லைன்னா காதல் தொடர்பான விஷயத்துல இணக்கமான மன சூழ்நிலை உருவாகலாம். தங்களின் ஆரோக்கியம் மேம்படும். இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கலாம். தங்கள் வேலை, வியாபாரம், ஆன்மீகம் தொடர்பான பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. பணியிடத்தில் தங்களின் திறமைக்கான பாராட்டு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு எதிர்பார்க்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது.
தங்களுக்கு பல நல்ல செய்திகளும் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மேம்படும். வீட்டில் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதிய நண்பர்கள், வியாபாரத்தில் கூட்டாளிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வணிகஸ்தர்களுக்கு பங்கு சந்தைகள் மூலமாக நன்மைகள் ஏற்படலாம். தங்களின் முதலீடுகள் மூலமாக பண லாபம் கிடைத்து திருப்தி அடைவீங்க. ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். தங்களுடைய மனது நேர்மறையான எண்ணமும் செயல்ல நிதானமும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில இணக்கமான சூழல் உருவாகலாம். உறவுகளும் வலுவடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தங்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகத்தின் மீது நாட்டமும், சிலர் ஆன்மீக யாத்திரை செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு.